ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாள். இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் சிந்திக்கிற போது, மன்னித்து மறப்போம், இறைவன் நம்மை கண்டிப்பாக மன்னிக்கிறார் என்கிற செய்தியை வலியுறுத்துகிற இறை வார்த்தை வழிபாடாக இன்றைய நற்செய்தி நமக்கு விளங்குகிறது. மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி வருகிற போது, இது கடவுள் தன்னிடம் இருக்கிற பண்பாக அதை வெளிப்படுத்துகிறார். மானுடத்தை படைத்த நாளிலிருந்து இன்று வரை அவர் மன்னிக்காமல் போயிருந்தால் இத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் வாழ்ந்திருக்குமா? மன்னித்து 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 இன்றைக்கு சிவந்து போயிருக்கிற கரங்களோடு நம்மை கும்பிட்டு கேட்கிறார். உங்களை நான் மன்னித்தது போல உங்களோடு இருக்கிறவர்களையும் மன்னியுங்கள். 7 முறை அல்ல, 7 7 முறை என்று சொல்லி மன்னிப்பதற்கு அளவுகோல் கிடையாது. தொடர்ந்து மன்னித்து கொண்டே இருங்கள் என்று சொல்லுகிற இந்த செய்தியை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம், இயேசு ஆண்டவர் உவமையும் சொல்லி காண்பிக்கிறார். அதிகமாக கடன் பெற்று அதிலும் தள்ளுபடி பெற்ற ஒருவன் தன்னிடம் கொஞ்சமாக கடன் பெற்றவனை மன்னிக்காமல் சிறையில் அடைத்திருக்கிற நிலையில இன்றைக்கு நாம் 2 அளவுகோல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். எனக்கு என்று சொன்னால் கடவுள் மன்னிக்க வேண்டும் என்றும், என்னோடு கூட வாழுகிறவர் தவறு செய்துவிட்டால் நான் எப்படி அவரை மன்னிப்பது, நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற நிலைப்பாடும் சரியா என்று யோசித்து பார்க்க இன்றைய வாசகம், இந்த நற்செய்தி பகுதி நம்மை அழைக்கிறது. மன்னிப்பு என்பது சொல்வதற்கு எளிதாக இருக்கிறது, ஆனால் அதை செயல்படுத்துகிற போது கண்டிப்பாக சவால் மிகுந்ததாக இருக்கிறது. ஆனால் இயேசு ஆண்டவர் சிலுவையில் தன்னை கொன்றவர்களை கூட தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை கொடுத்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கிற போது வாழ்ந்து காட்டின அவரது முன்மாதிரியை நாம் பின்பற்றி மன்னிக்கும் சகோதர சகோதரிகளாக வாழ முற்படுவோம். ஆமென்.